வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை அன்புடன் வந்து வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல் தாங்க. விளக்கு ஏற்றின வீடு வந்து வீண் போகாது அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுசாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து இதில் வந்து என்ன ஒரு ஆன்மீக தகவல் ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறத உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடு வீணாய் போகாது அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குங்க. நம்ம வீட்லேயும் கோவில்லையும் ஏன் விளக்கேற்றோம் அப்படின்னு தெரியுமா? தீபத்தோட சுடருக்கு வந்து தன்னை சுற்றியுள்ள தேவையற்ற கதிர்களை வந்து ஈர்க்கும் சக்தி வந்து இருக்குது. அவர் ஈர்க்கும்போது நம்ம சுற்றி நேர்மறை ஆற்றல் வந்து அதிகரிக்கும். நம்ம சுற்றுப்புறம் வந்து தெளிவாகவும் பலத்தோடும் வந்து காணப்படும். 2 நாள் வந்து வீட்டில் விளக்கேற்றாமல் இருந்து பாருங்களேன், வீடே வந்து ஒரு மாதிரி தோன்றும். எல்லாருமே வந்து சோர்வாக வந்து இருப்பாங்க. இதுதான் விளக்கேற்றுவதற்கான ஒரு தத்துவமே. நம்ம உடலில் இருக்கிற 7 சக்கரங்களில் மூலாதாரமும் சுவாதிஷ்டானமும் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுவதால் வந்து தூய்மை அடையுதுங்க. அதுபோல் மணிப்பூரகமும் அநாகதமும் 2 நெய் விளக்கு ஏற்ற வந்து தூய்மை அடைந்து நல்ல பலன்களை வந்து அடைகிறது. நம் உடலில் இருக்கிற நாடிகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா சூரிய நாடி, சந்திர நாடி, சூஷம நாடி ஆகியவை வந்து மிக முக்கியமாக வந்து கருதப்படுது. சூரிய நாடி வந்து நல்ல சக்தியையும் வெப்பத்தையும் வந்து தருது. சந்திர நாடி வந்து குளுமையை வந்து தருது. சூஷம நாடி வந்து அந்த பரம்பொருளுடன் சம்பந்தப்பட்ட ஆன்மீக பாதையை வந்து வகுக்குதுங்க. நல்லெண்ணெய் விளக்கு ஏற்ற சூரிய நாடி வந்து சுறுசுறுப்படையுதுங்க. நெய் விளக்கு ஏற்றணும் அப்படின்னா சூசம நாடி வந்து தூண்டிவிட வந்து உதவுகிறது. பொதுவாக வந்து நெய் தீபம் வந்து சகலவித சுகங்களையும் வீட்டிற்கு வந்து நலன்களையும் வந்து தருகிறது. திருவிளக்கு எப்போது வேண்டுமானாலும் ஏற்றலாங்க. இதுக்கு வந்து தடை எதுவுமே இல்லை. பொதுவாக வந்து நம்ம காலையில் விளக்கு ஏற்றுறது வந்து 5:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே வந்து ஏற்றணும். மாலையில் வந்து 6லேருந்து 6:30க்கு ஏற்றுவதே வந்து நம்மளோட மரபு. மாலையில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் மறைந்ததும் சில விஷசக்திகள் வந்து சுற்றுச்சூழலில் வந்து பரவி வீட்டுக்குள்ளே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒளியின் முன் வந்து அந்த விஷசக்திகள் வந்து அடிபட்டு போகும். எனவே அந்த நேரத்தில் வந்து விளக்கேற்றுகின்றோம் அப்படிங்கிறது அறிவியல் உண்மை. ஒரு நாளிதழில் வெளிவந்த நிகழ்வு தான் இது. அமெரிக்காவில் இருக்கிற தன் மகனோட வீட்டிற்கு சென்றிருக்கும் போது ஒரு தாய் வந்து மாலையில் தன் மகனும் மருமகளும் தாமதமாக வீட்டுக்கு வருவதை வந்து பார்க்குறாங்க. இருவரும் வந்து வேலைக்கு செல்றவங்க. ஒரு நாள் மகன் முன்னதாகவும் ஒரு நாள் வந்து மருமகள் முன்னதாகவும் வருவாங்க. ஒரு நாள் மகனை அழைத்து தாமதமாக வரும் காரணம் கேட்குறதுக்கு, உனக்கு இதெல்லாம் புரியாதுமா, எங்கள் 2 பேருக்குமே பயங்கர ஸ்ட்ரெஸ், இருவருமே கவுன்சிலிங் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. 1 மணி நேரத்திற்கு அந்த டாக்டருக்கு கொடுக்குற அமௌண்ட்டே வந்து பயங்கரம் அதிகமாக இருக்கும். மிகச்சிறந்த டாக்டர் வந்து அவரது சிகிச்சையெல்லாம் சரியாகிவிடும் அப்படின்னு கூறினாங்க. அதுக்கு அந்த தாய் வந்து நாளை அந்த டாக்டரை பார்க்க போக வேண்டாம் அப்படின்னும் சீக்கிரம் வீட்டுக்கு வர வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த நாள் வந்து மாலை வீட்டுக்கு நுழைந்த மகன் மருமகள் வந்து மூக்கை சுகந்த மனம் வந்து துளைக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இருவரும் கைகளில் வந்து கழுவி உடை மாற்றி பூஜை அறைக்கு வருமாறு தாய் வந்து கூறியிருக்காங்க. அவங்களும் அவ்வாறே வந்து அங்கே வந்து போகிறாங்க. மனம் வீசும் மலர்களோட வாசமும் அழகான தீப ஒளி நிறைந்த அந்த அறையில் வந்து சற்று நேரம் வந்து அமர சொல்கிறாங்க. இருவருமே தாமதமாகவே கண்ணை மூடி அந்த சூழலின் இன்பத்தை வந்து அனுபவிக்கிறாங்க. என் கண் திறந்த போது கவுன்சிலிங்கில் கிடைக்காத அமைதி கிடைத்ததா வந்து சொல்ல தாயார் வந்து மகிழ்ந்தாங்க.
இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, மெழுகுவர்த்தி வந்து ஏற்றக்கூடாது. இதன் புகை வந்து உடல் நலத்தை வந்து கெடுக்கும். ஆஸ்துமா, மார்பு புற்றுநோய் போன்ற உள்ளிட்டவைகளுக்கு மெழுகுவர்த்தியோட இது வந்து ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மண்ணெண்ணெய் விளக்கும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கள வந்து தினசரி விளக்கேற்றும்படி வந்து சொல்லுங்கள்.
இந்த பதிவு வந்து ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள்.
இப்படி செய்தீங்கன்னா அவங்களோட முகப்பொலிவு வந்து பன்மடங்கு வந்து கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வரும்.
விளக்கேற்றிய வீடு வந்து வீண் போகாது. மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம்.